வீட்டில் கட்டியிருக்கு பாருங்க. வணக்கம் நண்பா, இன்றைக்கு நான் உங்களை எங்கே கூட்டிட்டு போகிறேன் பார்த்தீங்கன்னா, இலங்கையிலேயே மிகப்பெரிய வேள்வி நடக்கிற இடத்த தான் உங்களை கூட்டிட்டு போகிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து கவுணாவத்தையில் தான் கூட்டிட்டு செல்ல போகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நரசிம்ம பைரவர் ஆலயத்தை தான் உங்களை கூட்டிட்டு போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வேள்வி நட பார்த்தீங்கன்னா நானூறு அஞ்சூறு ஆடுகள் வந்து வெட்டப்படுறதுக்கெல்லாம் ரெடியாக இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த வேள்வியை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தால் கூட நிறைய கேஸெல்லாம் நடந்து அதுக்கு எதிராக வந்து மக்கள் எல்லாம் வாதாடி அந்த வென்றிருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் எல்லாம் சொல்லி இதெல்லாம் மிருக வதை இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் நிறைய கேஸெல்லாம் நடந்து இதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லைங்க. இது வந்து பைரவர், அதாவது நரசிம்ம பைரவருக்காக நாங்கள் முந்நூறு நானூறு எத்தனையோ வருடங்கள், அதாவது எனக்கு தெரியலை இன்னும் எத்தனையோ வருடங்களுக்கு முதல் அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் விசாரிச்சு அப்படி தான் சொன்னாங்க. எத்தனையோ வருடங்களுக்கு முதல் வந்து இந்த நரபலியை கொடுக்குறோம் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து அவங்க பைரவர் மேலே இருக்கிற நம்பிக்கையிலையும் அவங்க மேலே இருக்கிற ஒரு ஊரில் இருக்கிற ஒரு சைவ நம்பிக்கையிலையும் தான் இந்த வேள்வி நடைபெறுது அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு ஒரு வீடுகளில் போய் ஆடுகள் எல்லாம் என்ன நிலைமையில இருக்குது, அந்த ஆடுகளை பார்க்குறது ஒரு வித்தியாசமாக எல்லாரும் வந்து குமிஞ்சு ஒன்றுலாம் இருக்கிறாங்க. ஐயோ அந்த ஆடு இப்படி இருக்குது அப்படி இப்படிலாம் பார்க்குறதுக்கு நிறைய பேர் ஆவலாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஓகே நண்பா, இந்த வீடியோவை உள்ளே போய் பாருங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. இதான் நான் சொன்ன, அதாவது இலங்கையிலேயே யாழ்ப்பாணத்திலேயே மிகப்பெரிய வேள்வி நடக்கிற இடம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா இளவாலையில் வந்து கவுணாவத்தை அப்படின்ற இடத்துல தான் இது வந்து இருக்குது. குறிப்பாக பக்கத்தில் பார்த்திங்கன்னா அளவெட்டி இருக்குது, அங்கால பார்த்திங்கன்னா மாசியப்பட்டி இருக்குது, இஞ்சால அப்படி இப்படிலாம் சண்டிலிப்பு அப்படியெல்லாம் சுற்றி இருக்கிற ஊராக தான் இந்த ஊர் இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா இந்த வேள்விக்காக ஆயத்தமாகி கொண்டே இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து தங்களுடைய வீடுகள் எல்லாம் அப்படியே ஆடுகள் எல்லாம் கட்டி ஊர்வலமாக எல்லாம் கூடி கொண்டு வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வேள்வி நடக்க போகிற இடம் அங்கால இருக்குது, அதை உங்களுக்கு காட்டலாம்னு இருக்கிறேன். அதில் வந்து வேள்வி நடக்கைக்கெல்லாம் வீடியோ காணொலிகளை எடுக்க முடியாது. அந்த வேலை வந்து இப்போ என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு வந்து காணொலியை காட்டலாம் அப்படின்னு இருக்கிறேன். இதான் வந்து இன்னும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே யாழ்ப்பாணத்தில் இருக்க மொத்த பேரும் மிஞ்சி தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதா பாருங்கள், இதான் வந்து நரசிம்மர் ஆலய பைரவர் ஆலயம் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த அதில் துணியெல்லாம் கட்டியிருக்கு பாருங்கள், அதில் தான் வந்து வேள்வி நடக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்குது. இதுதான் வந்து நரசிம்மர் பைரவர் ஆலயம். நிறைய பேர் வந்து இன்றைக்கு வந்து நிறைய நேர்த்தி கடனாக இருந்துக்கிட்டும் சரி இருக்கிறதும் சரி எல்லாருமே ஆயத்த நிலையில இருக்கிறாங்க.
இந்த வேள்வியை நடத்துறதுக்கு. அந்த வேலை வந்து நிறைய பேர் வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்திருந்தாலும் சரி, வெளிநாட்டு, உண்மையை சொல்லப்போனால் வெளிநாட்டில் இந்த வேள்வியை நடத்துறதுக்கு வெளிநாட்டில் இருந்து கூட நிறைய உறவுகள் இந்த வந்திருக்கு அப்படின்லாம் சொல்ல முடியும். இந்த வேள்வி நடத்துகிறதால அவங்களுக்கு வந்து எந்த வித இதுவுமே இல்லை, அதாவது ஆட்டிறைச்சி அது அந்த எந்த வித லாபமே இல்லை. அவங்க வந்து நம்பிக்கை, அதாவது ச இந்த கடவுள் நம்பிக்கை முக்கியமாக கொண்டு தான் இந்த வேள்வியை நடத்துகிறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. கவுணாவத்தை நரசிம்மர் பைரவர் ஆலயம் வருடாந்த வேள்வி பொங்கல் உற்சவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அந்த வேலை தான் பாருங்கள், இதான் வந்து உள்ளுக்கு காணொலி எடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ தான் எடுக்க முடியும், இன்னும் கொஞ்சம் நேரத்தால் எடுக்க முடியாது. திருநூறு இதான் இதான் வேள்வி நடக்க போகிற இடம். சுற்றி வர கட்டியிருக்கு பாருங்கள். இதான் வந்து நரசிம்ம ஆலயம், கவுணாவத்தை நரசிம்ம பைரவர் ஆலயம். வித்தியாசமாக இருக்குன்னா ஓகே. இந்த ஆலயத்தை வந்து ஃபுல்லாக அப்படியே சுற்றி காட்டலாம் அப்படின்னு இருக்கிற பைரவர். இது வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ வருடங்களுக்கு முதல், உண்மையிலேயே எத்தனையோ வருடங்கள், அதாவது கேட்ட கேட்ட கேட்டதுக்கு சொல்லியிருந்தாங்க, எத்தனையோ வருடங்களுக்கு முதலே இங்கே வந்து வேள்வி நரவழி நட நரவழி வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இது வந்து பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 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 அளவான ஒரு கோயிலாக இருக்குது. இந்த கோயில் இன்னுமே செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். சுற்றி இருக்க பார்க்கலாம் இருக்கிறேன். பைரவர் இருக்கிறாரு. அப்படியே இஞ்சால அப்படியே வந்தால் இஞ்சால கொஞ்சம் வாகனங்கள் இருக்குது. வாகனங்கள் வெள்ளை பெயிண்ட் எல்லாம் அடித்து வாகனங்கள் இருக்குது. இஞ்சால அப்படியே வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோயிலுக்குள்ளேயே போக முடியாது. அவ்வளோ சனமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் சரியாக ஒன்பது மணி இருக்கும். அதால் தான் என்னால் இப்போ போகக்கூடிய இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அவ்வளவு சனம் வந்து அப்படியே மொச்சு கொண்டு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து இதில் ஒரு மரம் ஒன்று இருக்குது. மரத்தை சுற்றி சின்ன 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 பைரவர் அப்படிலாம் நட்டிருக்கிறோம். வைரவர் சூளம், அதாவது பார்த்திங்கன்னா எத்தனையோ வருடங்களுக்கு முதல் இருக்கிறதா இந்த வைரவர் சூளங்கள் அப்படின்னு சொல்ல முடியும். குறிப்பாக சொல்லப்போனால் ஓ மரம் வந்து அப்படியே இந்த இதுக்குள்ளால போகுது பாருங்க, கோயிலுக்குள்ளால போகுது மரம். இது வந்து ஓகே அப்படியே கும்பிட்டு நிறைய பேர் வந்து போய்கொண்டே இருக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இன்னும் ஒரு மூன்று நான்கு மணித்தியாலத்தில் பைரவர் மூலஸ்தானம் மூன்று நான்கு மணித்தியாலத்தில் வந்து வேள்வி திருவிழா இடம்பெற போது சனம் வந்து அவ்வளவு பேர் மொச்சு கொண்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன், ரெடியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு கோயிலில் தான் திருவிழா நடக்கும். எல்லா எல்லா இடத்தையும் கோயிலில் தான் திருவிழா நடக்கும். ஆனால் இந்த வேள்வி திருவிழாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஊரே கோயில் மாதிரி இருக்கும். அவ்வளோ பெரிய திருவிழாவாக நடக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். எனக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு புது அனுபவமாக இருந்திருக்குது. போன முறை வேள்விக்கு போயிருக்கேன்னா அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு புது அனுபவமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். நிறைய பேர் வந்து அவனுடைய பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே இவ்வளோ சனம் எல்லாம் வரவழைக்கிட்டாங்க.
என்னால் முடிஞ்ச அளவு வேள்வி நடக்கிற இடத்த அப்படியே கொஞ்சம் அப்படியே காட்டலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ரெண்டா வேள்வி நடக்கைக்கெல்லாம் பார்க்க விட மாட்டாங்க. என்னால் முடிஞ்ச அளவு வேள்வி நடக்க போகிற இடத்த லைட்டாக அப்படியே காட்டலாம்னு இருக்கிறேன். பாருங்கள், நிறைய பேர் அப்படியே கும்பிட்டு கொண்டே இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து இன்னும் இன்னும் ஒரு நேரம் போகிற ஒன்பதரை இந்தா இதான் இதில் இந்த இந்த இடத்துல வந்து வேள்வி நடக்க போகிற இடம். இந்த இது இதுக்குள்ள தான் வந்து ஆடுகளை ஆடுகளையும் கோழிகளையும் வெட்ட போகிற இடமா தான் இந்த இடம் இருக்க போகுது. நரபலி கொடுக்க போகிற இடம் இந்த இடமா தான் இருக்க போகுது. அந்த இடத்துல அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா எந்த வித காணொலியும் பதிவு செய்ய முடியாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேள்வி நடக்க போகிறது. இப்போ பார்த்திங்கன்னா நேரம் சேர்ந்து சரியாக ஒன்பதரை, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று மணிக்கு வீட்டிலேருந்து எல்லாருமே அப்படியே எடுத்துக்கொண்டு வெறுவினோம்னு நினைக்கிறேன். தங்களுடைய வளர்த்த ஆடுகளை எடுத்துக்கொண்டு வெறுவினோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் நிற்கிறாரு, கிடாய் நிற்கிறாரு. அதை இப்போ நிறைய பேர் வந்து காணொலி எடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. இது வந்து கிடாய். நாம் பிறகெல்லாம் நிறைய பேர் டியூப்லைட்டுகளெல்லாம் கட்டி ஒரு கிட்டத்தட்ட நான் நினச்சேன் ஒரு வெட்டிங் நடக்க போது அவரோட வீட்டு என்று பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும் வந்து டியூப்லைட் ஆடும் ஆள் ரெடியாக இருக்கிறாரு. ஹலோ, உண்மையாக சொல்லப்போனால் லைட்டாக பாமாம் இருக்குது. ஆனால் அந்த வகையில் வந்து இது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாகவும் இருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். எங்களுடைய மக்கள்ன்ற ஒரு நம்பிக்கையாகவும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா எத்தனையோ அவர்கள் நான் சில சில பேர்ட்ட கேட்டபடி இந்த நரபலி கொடுக்குறதால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனித உயிர்கள் போகிறது குறைவாக இருக்கிறது என்றது ஒரு ஐதீகம் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் ஊருக்குள்ளே நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து இந்த வேள்வி நரபலி கொடுக்கறதுக்கான மனநிலை தான் அங்கே இருக்கிற எல்லாரிடையும் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். குறிப்பாக வந்து இது வந்து எத்தனையோ வருடங்களுக்கு முதலே நடைபெற்று கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே வந்து இறப்புகள் கூடுதலாக நடக்குது அப்படின்னு சொன்னால் நாங்கள் படங்களே பார்த்துருப்போம். இறப்புகள் கூடுதலாக நடக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த வேள்வியல் கொடுக்குறதால வந்து அதை வந்து தடைப்படும். அதாவது பார்த்திங்கன்னா ரத்தங்கள் ரத்தங்கள் வந்து கடவுளுக்கு கொடுக்குறதால வந்து இது வந்து தடைப்படும், மனித இறப்புகள் தடைப்படும் அப்படின்றத குறையப்படும் அப்படின்றத எங்களோட நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அந்த வேளை இன்னும் ஒரு சனங்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து வெள்ளக்கிடாய் கொஞ்ச நேரத்தில் வந்து இதான் பாருங்க, இதான் வந்து முகப்பு கவுணாவத்தை. நிறைய சனம் அப்படியே வந்த வண்ணமே இருக்குது பாருங்க. ஃபுல்லாக காட்டலாம் இருக்கேன்.
இது வந்து ஆட்டை வந்து இதில் தான் வந்து கட்டுறதுக்கு, அதாவது வந்து நடுவில் கட்டுறதுக்கு வந்து சுற்றி வர மண்ணுகள் எல்லாம் போடுவாங்க. அதையும் சுற்றி வர தடிகளால் கட்டி கைதுகளால் வந்து அப்படியே சுற்றி வர கட்டியிருப்பாங்க. வெளியில இருந்து ஆட்கள் பார்க்குறதுக்காக கட்டியிருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த இடத்த வந்து ஆட்டை கட்ட போகிறாங்க. நண்பன்கிட்ட கேட்டபோது அவர் சொன்ன பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான், ஏதாவது இந்த இடத்த தான் இவர் தான் வந்து முதன் முதலாக வந்து ஆட்டை வெட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னார். கவுணாவத்தை நரசிம்மர் பைரவர் வருடாந்த மரவ மரபு வழி வேள்வி பொங்கல். இதில் வந்து என்னென்ன டைம் என்னென்ன டேட் அப்படின்லாம் போட்டிருக்குது. இதால் தான் வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து அப்படி வரப்போகுது சனங்கள். இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அலை மோதி கொண்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த ரோட்டால் போக முடியாமல் எல்லாம் இருக்குது. போலீஸ் பாதுகாப்பும் இராணுவ பாதுகாப்பும் இதில் வந்து இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நாம் வந்து கேள்விப்பட்டபடி நிறைய நிறைய தரம் அரசாங்கத்தால் வந்து தடை தடையெல்லாம் விதிச்சிருந்தாங்க. இந்த வேள்வியை நடை நடை நடைபெறக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதையும் மீறி சனங்கள் இது வந்து எங்களுடைய கடவுள் நம்பிக்கை, இதில் வந்து இது நாங்கள் நடைபெற்றே நடைபெற்று கொண்டே இருக்கும் அப்படின்றதுக்காக எதிராக எல்லாம் வழக்குகளை எல்லாம் தெரிவித்து அதில் வந்து வெற்றி கண்டார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஒரு ஐயாட்ட கடவுளார் சொன்னார், மூன்று தரம் மூன்றோ மூன்று தரத்துக்கு மேலே அரசாங்கத்தால் வந்து இடைஞ்சல் ஏற்படுத்தப்பட்டது. அதை வந்து இந்த வேள்வி நடத்தக்கூடாது அப்படின்றது இடைஞ்சல் ஏற்படுத்தப்பட்டது. நான் ஒரு வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அதில் வந்து ஒரு கிடாய், அதாவது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வீடுகளில் வழியை போய் காட்ட போகிறோம். அதாவது என்னென்ன கிடாய்கள் இருக்குது அப்படின்றத வீடுகள் வழியே காட்ட போகிறேன். பாருங்கள், இன்றைக்கு வந்து ஃபுல்லாக வந்து எல்லா ஜனங்களும் வந்து கிடாய் வளர்க்குற, அதாவது வேள்வி வேள்வி வந்து நடக்க போகிற துக்கு முதல்ல கிடாய் வளர்ப்பினம் தானே, அந்த வீடுகள் வழியாக போய் நிறைய பேர் வந்து ஒரு ஆச்சரியமாகவும் இப்போ இதாக வந்து ஜனங்கள் வந்து பார்த்த வண்ணமே இருக்கிறார்கள்.
வந்துட்டு போல கொண்டு வரா போல.
என்னங்க?
அஞ்சு நான் வெளியே பார்க்க அப்படித்தான் எங்களோட வலிச்சது. எவ்வளோ வேற கவுட் வெளியில எடுங்க, வெளியில எடுங்க. அவுட் ஆடுங்க. கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. எங்க தண்டிருக்காரு?
ஆமாம், சிக்கலாக்கி விட்டுருவாங்க.
அதான்.
என்னடா மாடு மாதிரி இருக்கு ஆடுறதுக்கு.
ஓனரை கேளுங்க.
வீட்டில் கட்டியிருக்கு பாருங்க ஆடு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் கொண்டு போக போயினோம்.
கொஞ்ச நேரத்தில் வெளியே
விடிய என்ன டேய் இது என்ன இதுக்கு என்ன என்னன்னு சொல்கிறேன்? ரெண்டு ரெண்டையும் இதான் இல்லை, இது ஏன் அப்படி?
காட்சிப்படுத்து. இது ஒரு என்னன்னு சொல்றது, அது video சொல்லல.
ஓ my God, இது எத்தனை வருஷம் வளர்க்குறீங்க?
கொஞ்ச நேரம் வாங்க. அவர் அவுத்து போட்டு நாங்கள் கொண்டு வந்து குட்டியில இருந்தேன்னா ஒரு ரெண்டு மூணு ரெண்டரை வருஷம்.
அதான் போட்டு
பாருங்க, அப்படியே லைன்ல நில்லுங்க.
வழக்கு எண்ணெய் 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 அடிச்சிருக்காங்க பேன.
கீழே விடுவாங்க. காலை விடுங்க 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 விடுங்க.
முடியுமா?
அங்க இருந்து இங்க வருது வேன்ல. இதுல கொண்டு வந்து இங்க கொண்டு வரேன் காயனன். அதான் இங்கே கல்யாணம் கொண்டு வர போறான்.
இல்ல அங்க டைப்போட இல்ல.
ஒன்று லைஃப்
அங்க அங்கால வந்து காட்டு. ம், இங்க வடிவா காட்டு.
இல்ல அவரை காணே.
அங்க அங்க
குறுக்கால போவா.
இந்த வேற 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 விடிச்சு வர வர இங்க வா.
உங்களை சித்திரமடிக்கால் வந்து சித்திரமடிக்கால் புளியனவங்க எட்டு மணி எட்டரை மட்டும் கிடா கட்டி இல்லை பிள்ளை.
வர வர
அப்போது புளுத்த பாட்டுக்கு வீசி போட்டு வந்தேன்.
உங்க கயானந்த பாத்துங்க.
அந்த பிடங்கி எடுத்து பின் பிடங்கி எடு,
கட்சி அவன் அவனுக்கு
பின் பிடங்கி எடு கிடாய்க்கு
கிடா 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 கிடா.
குற்றம் ஒன்று.
ம் எங்க போகிறல?
எடுக்குமாடா
இதுதானே சூடு.
மச்சான், இதை திறந்து விட.
படையப்பா இங்க கொண்டு படையப்பா அங்க இங்க கொண்டு போனான்.
போமாடா, திறந்து விடு. இங்க எப்படி இல்லையா?
இந்த கால போறேன், இந்த கால போறேன், கிடந்த காலில் ஓடுறான்.
இதுக்குள்ள போகுது.
அதுக்கா போடாது, லீவு போட அப்படின்னா காட்டி அவட்டு கொடுத்தா
டேய் ஒரு இந்த காலில் ஓடுறான். இதுவான் கட்ட கால் கையில.
அது மண்.
நீ வேற இந்த இந்த கால போறேன், இந்த கால
ஏ இல்ல இல்ல ஹலோ,
வளர்த்துல வளர்த்தல
திறந்து விடு பந்தி. இந்த கதவை திறந்து விடு. அதை பூத்தி போட்டு
ஆமா, அதான் நல்ல.
இல்ல.
இங்க வா.
ஆனா இந்த முறை செல்லன விளக்கேலாதாம் என்ன?
இவ்வளவு என்ன
என்னடா டேய், செல்லன விளக்கேலாதாம்.
தெரியா எனக்கு.
என்ன ரொம்ப நல்ல
என்ன மாதிரி
வந்து
எல்லாம் கூட பார்த்துட்டு
ஏன் நீ இந்த முறை போன முறை வாட்டி
இதே உண்டு.
என்ன உனக்கு அப்போ பட்டு எப்போ வாட்ஸ்அப்
ஒழுக்கம்
இந்த செய்து வச்சுக்கோ.
ஒரு ஒரு
எங்க எங்களுக்கு
இது
என்ன முள்ள என்ன பெருமை உட கிடக்குது.
நீ என்ன?
வேண்ட அமைப்புக்கு பழக்கம்.
கொண்டு வந்து ரெண்டு நாள் தான் நான் ஒரு மாதம் கொண்டு வந்துருக்கேன். அது வேறு ஒரு சின்ன சிக்கலில் நின்றாடியே கொண்டு வராங்க. இல்லாட்டி நான் கொண்டு வந்து.